தன்னுடைய பக்தர்களை காப்பாற்ற முருகர் நேரில் வந்தார் அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இது உண்மையா பல வருடத்துக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி. பல வருடத்துக்கு முன்பு ஒரு மூதாட்டி தன்னுடைய குடும்பத்தோட சுவாமிமலை முருகரை தரிசனம் பண்றதுக்காக மாட்டு வண்டியில யாத்திரை போயிட்டு இருந்தாங்க. சாயங்காலம் கழிஞ்சு இரவு ஆனது. பல வருடம் முன்பு மின் வெளிச்சம் இல்லாத காலம் அது. அவர்கள் கொண்டு வந்தது ஒரே ஒரு விளக்கு மாத்திரம்தான். அந்த விளக்கை கையில ஏந்தி கொண்டு கோவிலை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. சிறிது நேரத்தில் வேகமா காத்து அடிச்சது காரணத்தால அவர்கள் கொண்டு வந்த விளக்கு அணைந்து விட்டது. எங்குமே வெளிச்சம் இல்லாததனால் பதறிப்போன மூதாட்டி மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் அப்பொழுது அந்த மூதாட்டி முருகா என்னை காப்பாற்று என்றவுடன் தூரத்திலிருந்து ஒரு சிறிய பையன் கையில் விளக்கோடு அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அருகில் வந்த சிறுவன் என்ன ஆயிற்று என்று கேட்டுவிட்டு, நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன், என்னுடன் வாருங்கள் என்று காட்டுப்பகுதியில் அவர்களுக்கு வழிகாட்டியவாறு விழுந்தவுடன் அந்த மூதாட்டியிடம் கோயில் அருகாமையில் வந்து விட்டதாக கூறிவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் அவன் மறைந்து விட்டான். சுவாமிமலை முருகனை தரிசனம் செய்யும் போது கண்களை மூடி மூதாட்டி, முருகா உன்னை காண வந்த எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேட்டிருக்கிறார். அந்த மூதாட்டி காதுக்கு மட்டும் ஒரு குரல் ஒலித்திருக்கிறது. உனக்கு வழிகாட்டியதே நான் தானே, அதுக்குள்ள என்ன மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி.